விருதுநகர் நகராட்சி முஸ்லிம் நடுநிலைப் பள்ளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக மாணிக்கம் தாகூர் போட்டியிட்டு வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இன்று மாணிக்கம் தாகூர் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக விருதுநகர் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இருந்து புறப்பட்டு நகரின் பல்வேறு இடங்களுக்கு சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பின்னர் மேற்கு மின்வாரிய அலுவலகம் எதிரில் உள்ள பெரிய பள்ளிவாசல் ஜமாத்துக்கு பாத்தியப்பட்ட மத்ரஸா கல்வி வளாகத்தில் நடைபெற்ற பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டார். அங்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்து தேர்தலில் வெற்றி பெற செய்தமைக்கு நன்றி தெரிவித்தார்.
பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய எல்லாருடைய குடும்பங்களும் நம்முடைய விருதுநகரும் மேம்படுவதற்கு எங்கள் அனைவருடைய வாழ்த்துக்கள். சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உங்களுடைய குரலாக இருப்பவர்கள் நாங்கள். உங்களுக்காக பணியாற்றுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. விருதுநகரை வெறுப்பில்லாத அன்பான விருதுநகராகவும் இந்தியாவை வெறுப்பில்லாத அன்பான இந்தியாவாகவும் தொடர்வதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை. மிக்க நன்றி, வணக்கம்.